Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம thattapayaru sadam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிடலாம். ஸோ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு வந்து நான் வந்து இப்போது ரைஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் வந்து ஒரு 1.75 கப்பு, தட்டைப்பயிறு வந்து ஒரு 3/4 கப்பு. அதை லைட்டாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தட்டைப்பயிரை. ரைஸ் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம குக்கர் வச்சுருக்கலாம். வச்சுட்டு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் தான் இதில் போடணும். நல்லெண்ணெய் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். அதனால நல்லெண்ணெய் வந்து அந்த ஸ்பூனில் வந்து 4 ஸ்பூன் போடுங்க. 4 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து கடுகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது மிளகு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இதை லைட்டாக நம்ம அது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் 20 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கீறிட்டு நம்ம அதையும் இது கூட சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் போட்டு நம்ம இந்த சாதம் செய்யும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பூண்டு இப்போ ஒரு 10 பல் பூண்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் வதக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இதில். இது வந்து ஒரு 3-4 மினிட்ஸ் இப்படி வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வேகிறதுக்காக நம்ம இதில் வந்து லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். சாஃப்டாக இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விடலாம். இது கூட நம்ம வந்து மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனும் மிளகாய் தூள் 1 டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடலாம்.
கலந்து விட்டு இப்போ நம்ம இது 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த தட்டைப்பயிறு இதில் சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு தட்டைப்பயிறு 2 விசில் வேக வச்சு எடுத்திருக்கோம். இதை இது கூட சேர்த்துருக்கோம். இப்போ இந்த ரைஸுக்கு வேண்டிய தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கோம். அந்த தண்ணி கூடயே நம்ம எல்லாம் சேர்த்து நம்ம 3/4 கப் பயிறு, 1.75 கப்பு ரைஸ், 2.5 கப்பு டோட்டலாக. இதுக்கு பார்த்தீங்கன்னா 5 கப் ரைஸ், 5 டம்ளர் நம்ம எந்த இதில் மெஷர் பண்ணி ரைஸ் எடுத்தோமோ அதே இதில் 5 டம்ளர் தண்ணி. இப்போ நம்ம ரைஸ் இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நம்ம ஒரு 30 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம். அந்த ரைஸ் இதில் சேர்த்துட்டோம். 1.75 கப்பும். தட்டைப்பயிறு 3/4 கப்பு நம்ம 2 விசில் வேக வச்சு எடுத்து சேர்த்துருக்கோம். ரைஸ் வந்து நம்ம ஊற வச்ச ரைஸ் இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த 2.5 கப்பு பயிரும் ரைஸும் சேர்த்து 2.5 கப்பு, இதுக்கு நம்ம 5 கப்பு நம்ம வாட்டர் அதில் சேர்த்துக்கிறோம். அந்த பயிறு வேக வச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த ரைஸ் கூடயே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ சாதம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ ரைஸுக்கு தக்காளி வேகும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம இந்த சாதத்துக்கு வேண்டிய சால்ட்டு போட்டு நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டு இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு 5 விசில் நம்ம விடலாம். 5 விசில் விட்டு ஸ்டீம் போயாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அருமையான thattapayaru sadam ready ஆயிடுச்சு. நம்ம டெய்லி என்ன சாதம் செய்யறதுன்னு யோசிக்க வேண்டாம். இப்போ கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நீங்களும் இந்த தட்டைப்பயிறு சாதம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.